திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு கிழக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கணக்கம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது பழனி சித்தர் மூட்டை சாமிகளின் ஜீவசமாதி கோவில். அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூசம் போன்ற நாட்களில் குறைந்தது 50,000 பக்தர்கள் இந்த ஜீவசமாதி கோவிலுக்கு தரிசனம் செய்ய வருகிறார்கள். தவிர பழனி முருகனை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களில் பெரும்பாலானோர் கணக்கம்பட்டியாரையும் தரிசனம் செய்தால்தான் தங்களின் யாத்திரை பூர்த்தியடைந்ததாக நினைக்கிறார்கள். சினிமா நடிகர்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்கள், விவசாயிகள் என அனைத்து தரப்பு மக்களின் ஒரே நம்பிக்கை இந்த கோவில். 21ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வாழ்ந்து மகா சமாதியடைந்த முக்கியமான ஆன்மீக குருமார்களில் ஒருவராக கருதப்படுபவர் நம் மூட்டை சுவாமிகள். 1986 முதல் 2014 வரை சுமார் 28 ஆண்டுகள் பழனி இடும்பன் மலை, பழனி மெயின் ரோட்டில் உள்ள காளி கோயில், கணக்கம்பட்டி, கோம்பைப்பட்டி என பல்வேறு இடங்களில் தரிசனம் தந்து லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள்பாலித்த அவதார புருஷர். இவரை சிலர் சிரடி சாய்பாபா, ஸ்ரீ போகர் மற்றும் பழனி முருகனின் மறு அவதாரமாகவே பார்க்கின்றனர். பழனிக்கு அருகே உள்ள கணக்கம்பட்டி கிராமத்தில் 1937ஆம் ஆண்டு திரு திம்மன் ரெங்கம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் காளிமுத்து. சாமிகள் குழந்தையாக இருந்தபோது அவரது தாயார் காலமானார். இதனால் அவரது தந்தை மறுமணம் செய்து கொண்டார். சாமிகளுக்கு ஒரு மூத்த சகோதரியும் சிற்றன்னைக்கு இரு மகன்களும் இருந்துள்ளனர். குடும்ப சூழ்நிலை காரணமாக 7ஆம் வகுப்பு வரை மட்டுமே கல்வி கற்க முடிந்தது. உடுமலைப்பேட்டை அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கும் இவருக்கும் திருமணம் நடந்ததாகவும் சொல்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரது மனைவி கர்ப்பமான சில மாதத்தில் இறைவனடி சேர்ந்துவிட்டார். இதைத் தொடர்ந்து கிராமத்தில் உள்ள முக்கிய விவசாயிகளின் விவசாயப் பணிகளை கவனித்துக் கொண்டு வாழ்ந்து வந்துள்ளார் சாமிகள். இப்படி இருக்கையில் 1986இல் அப்பகுதியில் உள்ள சிலரால் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுடன் பழனி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பரிசோதித்த மருத்துவர்கள் முதலில் இறந்துவிட்டதாக அறிவித்து பிணவரைக்கு அனுப்பி வைத்தனர். போஸ்ட்மார்ட்டம் செய்யப்போகும் சமயத்தில்தான் இவர் உயிருடன் இருப்பது கண்டறியப்பட்டது. அச்சமயத்தில் பிணவரையில் அவரைச் சுற்றி பல விவரிக்க முடியாத நிகழ்வுகள் நடந்ததை அங்கிருந்த மருத்துவர்கள் கண்டுள்ளனர். பின்னர் மறுபடியும் வார்டுக்கு கொண்டு வரப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் ஒரு சில நாட்களில் சாமிகள் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் மருத்துவமனையில் இருந்து வெளியேறி பழனி தெருவுகளில் சுற்றித் திரிய ஆரம்பித்துள்ளார்.
ஒரு நாள் அந்த மருத்துவமனையில் வேலை பார்த்த மருத்துவரின் மகள் இவரை அடையாளம் கண்டு இவர்தானே அன்றைக்கு மறுஜன்மம் எடுத்தவர் என்று யூகித்துக் கொண்டு அருகில் இருந்தவர்களிடம் கூறியுள்ளார். அன்று துவங்கி அவரது அற்புத செயல்கள் நாடு முழுவதும் பரவிக்கொண்டே இருந்தன. இவரது தோள்பட்டையில் ஒரு பெரிய மூட்டை எப்போதும் தொங்கிக் கொண்டிருக்கும். மிகவும் கனமான மூட்டையாக காணப்படும் அம்மூட்டைக்குள் என்ன உள்ளது என்பது இதுவரைக்கும் எவருக்கும் தெரியாத விஷயமாக காணப்படுகிறது. சில வேளைகளில் புளிய மரத்தின் அடியில் அவர் ஓய்வெடுக்கும் போது மரத்தின் ஒரு கிளையில் அவரது கண்களில் படும்படியாக மூட்டையை தொங்கவிட்டிருப்பார். சில நேரங்களில் எவரேனும் அம்மூட்டையின் அருகே நெருங்கி செல்வதைக் கண்டால் உரக்க சப்தமிட்டு அவர்களை விரட்டி விடுவார். இதனால் தான் இவர் முதலில் மூட்டை சாமி என்று அறியப்பட்டார். பின்னர் பழனி பகுதியில் வாழ்ந்தவர் என்பதால் பழனி சித்தர் என்றும், கணக்கம்பட்டியைச் சேர்ந்தவர் என்பதால் கணக்கன்பட்டி சித்தர் என்றும் அறியப்படத் துவங்கினார். சுவாமிகள் யோகா செய்வதையோ தியானம் செய்வதையோ யாரும் பார்த்தது கிடையாது. ஆனால் அவர் எந்த வெளிப்புற தாக்கமும் இல்லாமல் உள்ளுக்குள் ஒரு ஆழமான மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டார். இதற்கு பல காரணங்களும் சம்பவங்களும் சொல்லப்பட்டாலும் அதில் முக்கியமான ஒன்று, கேரளாவில் ஓமலூரில் சமாதி கொண்டுள்ள சிவபிரபாகர சித்தயோகியின் அருளால் அவரது உடலில் தெய்வீக பிரவேசத்தை அனுபவித்தவர் என்று பலர் கூறுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம், சிவபிரபாகர சித்த யோகி 1986 கேரளாவில் ஜீவசமாதி அடைகிறார். கணக்கன்பட்டி சித்தர் அதே 1986 தான் அவதாரமாக அறியப்படுகிறார். ஒரு சிலரின் கூற்றுப்படி பாம்பாட்டி சித்தரின் சீடரான ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி 13ஆம் நூற்றாண்டில் பிறந்து பல்வேறு உடல்களில் வாழ்ந்து இறுதியாக ஸ்ரீ சிவபிரபாகர சித்த யோகியாக ஓமலூரில் வசித்தார் என்றும் அவரது 16வது அவதாரம்தான் கணக்கம்பட்டி பழனி சுவாமிகள் என்றும் கூறுகின்றனர். இது ஒரு செவிவெளிச் செய்திதான் என்றாலும் இதனை தவிர்க்க முடியாது. காரணம், ஞானிகளின் வாழ்க்கையை ஆராய முடியாது, ஆராயவும் கூடாது என்பது போலத்தான் கணக்கம்பட்டி சித்தரின் வாழ்க்கையும் மர்மம் நிறைந்த ஒன்றாகத்தான் இருந்துள்ளது. ஒரு இடத்தில் நிலையாக இல்லாமல் அவரது மூட்டையை தூக்கிக் கொண்டு எங்காவது திரிவார். பழனி மலைக்கு எதிரில் உள்ள இடும்பன் மலையில் சில நேரம் தங்கியிருப்பார். பல வேளைகளில் சுவாமிகள் எங்கே இருக்கிறார் என்பதை எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. உச்சி வேளையில் கொளுத்துகின்ற வெயிலில் மலைக்கு மேலே ஒரு பாறையில் அமர்ந்திருப்பார். கொட்டுகின்ற மழையில் முழுக்க நனைந்தபடி அதே பாறையில் படுத்திருப்பார். இயற்கை நிகழ்வுகள் அவருக்கு ஒரு பொருட்டே இல்லை. அதனைப் போலவே இயற்கையும் இவரை எதுவும் செய்வதில்லை. இவர் கணக்கம்பட்டியில் அவரது சகோதரனின் குடிசையில் வசித்து வந்தார். தனக்கென எந்தவித சொத்துக்களையும் அவர் இருக்கும் காலம் வரை சேர்த்ததில்லை.
எப்போதாவது சாப்பிடுவார். யாரும் பணம் உணவு ஏதும் கொடுக்க வந்தால் விரட்டி விடுவார். அவருக்கு பசிக்கின்ற போது மாத்திரம் அவருக்கு பிடித்தவர்களிடம் பணம் பெற்று உணவு வாங்கி உண்பார். பழனி கல்லூரிக்கு முன்னுள்ள புளிய மரத்தின் அடியில் படுத்திருப்பார். எப்போதும் சித்தர்கள் பாஷையிலேயே அதிகளவில் உரையாடுவார். சில வேளைகளில் மாத்திரம் சாதாரண மக்கள் விளக்கிக் கொள்ளும் பாஷையில் பேசுவார். சில சமயங்களில் அவரை காண வந்திருப்பவர்களை விரட்டியும் விடுவார். சில நேரங்களில் காண வந்த பக்தர்களை அங்கிருக்கும் கற்களை இங்கு எடுத்து வை, அங்கு எடுத்து வை, மண்ணை அள்ளி குவி, சாக்கடை தண்ணீரை ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி ஊற்று என பக்தர்களுக்கு கூறுவார். இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருந்துள்ளது. நம் அறிவு பார்வைக்கு அவை எட்டவில்லை, அவ்வளவே. ஆனால் இவற்றின் மூலம் பக்தர்களது கர்ம வினைகள் அவர்களை விட்டு நீங்குவதை, வாழ்க்கை மாறுவதை அனைத்து பக்தர்களும் உணர்ந்து கொண்டனர். இப்படி மூட்டை சாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். உண்மையிலேயே அவர் மேல் அன்பு கொண்டு வந்தவர்கள், இவரை பரிசோதிக்க எண்ணியவர்கள், எந்த நம்பிக்கையும் இல்லாது வந்து பின் அன்பரானவர்கள், இப்படி எல்லா வகையினரும் அவர் இருக்கும் இடம் தேடி வந்தார்கள். அவரை சரணடைந்து வாழ்வில் உயர்ந்தோர் ஏராளம். நோயால் அவதிப்பட்டு குணம் பெற்றவர்கள் எத்தனை! மருத்துவர்களால் கைவிடப்பட்டு சாவின் விளிம்பில் போராடிக் கொண்டிருக்கும் நிலையில் மீட்கப்பட்டவர்கள் எத்தனை! தீராத நோய்களை தீர்த்து கொண்டவர்கள் எத்தனை! எண்ணற்ற பிரச்சனைகளால் உள்ளம் நொந்து துவண்டு மீண்டும் தெம்பு பெற்றவர்கள் எத்தனை! இப்படி ஒன்றா இரண்டா சொல்வதற்கு? பாரபட்சமில்லாத அனைவருக்கும் அருள் மழை பொழிந்த சித்தர் மார்ச் 11, 2014 அன்று ஒரு நீர்க்குமிழி காற்றுடன் கலப்பது போல அவரின் ஆத்மாவும் காற்றோடு கலந்தது. ஆம், தன் பூத உடலில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார் கணக்கன்பட்டி சித்தர். சித்தரின் பூத உடல் அவர் வாழ்ந்த மோகன் தோட்டத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது. பொதுவாக கணக்கன்பட்டி சித்தர் யாருடனும் அன்போடு பேசமாட்டார். தன்னை காண வருபவர்களில் சிலரை அடித்து விரட்டுவார், சிலரை கோபமாக திட்டுவார் என்றெல்லாம் சொல்லப்படுவதுண்டு. ஏன் சித்தர் அப்படி நடந்து கொண்டார் என்பதற்கான கேள்விக்கு 2013ஆம் ஆண்டில் கணக்கன்பட்டி சித்தர் வாழ்ந்த காலத்தில் சாய்குமார் செல்லப்பன் என்ற பக்தர் சித்தரை பார்க்கச் சென்றபோது நடந்த ஆச்சரியமான உண்மை நிகழ்வு இதற்கு பதிலாக அமையும். அதனை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.